கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்துல இருக்கக்கூடிய கணிதத்துல உள்ள பயிற்சி புத்தகத்துல உள்ள அறுபத்தி எட்டாவது பக்கத்துல இருந்து எழுபத்தி இரண்டாவது பக்கத்து வரை உள்ள வினாக்களுக்கு விடையளிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ராம், மதன், ராணி, லதா இந்த மாதிரி நான்கு பேர் இருக்காங்க. இந்த நான்கு பேர் கையிலையுமே ஒவ்வொரு அளவுள்ள கப்பு இருக்கு. ராம் கையில இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் அளவுள்ள கப்பு வச்சிருக்காங்க. அடுத்து மதன் வந்து நூத்தம்பது மில்லி லிட்டர் அளவுள்ள கப்பு வச்சிருக்காங்க. லதா வந்து நூறு மில்லி லிட்டர் அளவுள்ள கப்பு வச்சிருக்காங்க. அடுத்து ராணி வந்து ஐநூறு மில்லி லிட்டர் அளவுள்ள கப்பு வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே அவங்கவுங்க கப்பை வச்சு அளந்து தண்ணீரை இந்த அஞ்சு லிட்டர் இதுல ஊத்துனா எவ்வளவு ஊத்துவாங்க, அதற்கான கேள்விகளுக்கு தான் நாம இப்போ விடையளிக்க போறோம். கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கான ஒவ்வொரு பதிலா நாம சொல்லலாம். இதுல முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, லதா வைத்துள்ள குவளையால் நீரை பத்து முறை அளந்து ஊற்றினால் கிடைக்கும் நீரின் அளவை லிட்டரில் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. லதா வைத்துள்ள குவளையின் அளவு என்ன, நூறு மில்லி லிட்டர். அதை பத்து வாட்டி ஊத்துறாங்க. பத்து முறை ஊத்துனா பத்து பெருக்கல் நூறு மில்லி லிட்டர் அப்படின்னா எவ்வளவு, ஆயிரம் மில்லி லிட்டர் வருமா? ஆஹ் ஆயிரம் மில்லி லிட்டர் ஈக்குவல் டு ஒரு லிட்டர். அதனால நமக்கு வந்து பதில் என்னன்னா ஒரு லிட்டர். சரியா? இரண்டாவது கேள்வி, ராம் வைத்துள்ள குவளையால் நீரை எத்தனை முறை அளந்து ஊற்றினால் ரெண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் நீர் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராம் வைத்துள்ள குவளையின் அளவு என்னன்னா இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். எத்தனை முறை ஊத்துனா ரெண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து ஒரு லிட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டர் அப்படிங்கிறது தெரியும் முன்னாடியே, அதை வச்சு பார்க்கலாம். இரண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டருங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டரா மாறும். ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டரா, ரெண்டு லிட்டர்னா ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் கூட்டல் ஐநூறு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர். அதனால நாம இப்ப மில்லி லிட்டர்ல மாத்தியாச்சு. அதுக்கப்புறம் ராம் வைத்துள்ள குவளையின் அளவு எவ்வளவு, இருநூத்தி ஐம்பது. அதனால ரெண்டாயிரத்தி ஐநூறு வகுத்தல் இருநூத்தி ஐம்பது, அதை வகுத்தோம்னா நமக்கு பத்து அப்படின்னு கிடைக்கும். அதான் பத்து முறை அளந்து ஊத்துனா நமக்கு இந்த லிட்டர் கிடைக்கும், ரெண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் நீர் கிடைக்கும். சரியா? அதனால இதற்கு பதில் வந்து பத்து. அடுத்து மதன் வைத்துள்ள குவளையால் நீரை பத்து முறை அளந்து ஊற்றும் போது ஒரு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் நீர் கிடைக்கும் என்பது சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை நாம செஞ்சு பார்த்துட்டு சரியா தவறான்னு சொல்லலாம். மதன் வைத்துள்ள குவளையால் நீரை பத்து முறை அளந்து ஊற்றும் போது ஒரு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் நீர் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சரியா தவறான்னு பார்க்க போறோம். மதன் வைத்துள்ள குவளையின் அளவு நூத்தம்பது மில்லி லிட்டர். இதுல பத்து முறை ஊற்றினோம்னா நூத்தம்பது இன்ட்டு பத்து அப்படின்னா நமக்கு எவ்வளவு கிடைக்கும், ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் கிடைக்கும். ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டருங்கிறது ஒரு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர், அதாவது ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டரா? இதுல ஆயிரத்தி ஐநூறு இருக்கு. அப்போ ஒரு லிட்டரும் ஐநூறு மில்லி லிட்டரும். சரியா? அதனால இப்போ இதுல ஒரு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் தானே கொடுத்துருக்காங்க. அதனால இதற்கான இவங்க கொடுத்துருக்கிறது சரி அப்படிங்கிறது இதற்கான விடை. அடுத்து ஐந்து லிட்டர் நீர் வேண்டுமென்றால் ராணி வைத்துள்ள குவளையால் எத்தனை முறை நீரை அளந்து ஊற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராணி வைத்துள்ள குவளையின் அளவு எவ்வளவு? ஐநூறு மில்லி லிட்டர். ஐந்து லிட்டர் நீர் நமக்கு வேணும். சரியா? ஐந்து லிட்டர்னா எவ்வளவு? ஐயாயிரம் மில்லி லிட்டர். ஒரு லிட்டர்னா ஆயிரம் மில்லி லிட்டர், அஞ்சு லிட்டர்னா ஐயாயிரம் மில்லி லிட்டர். இப்போ ஐந்து லிட்டர் வேண்டுமென்றால் ஐயாயிரம், ராணி வைத்துள்ள குவளையின் அளவு எவ்வளவு? ஐநூறு. அதனால ஐநூறால வகுத்துடணும். வகுத்தோம்னா நமக்கு பத்து கிடைக்கும். அதனால நமக்கு ஆன்சர் பத்து. எத்தனை முறை நீர் அளந்து ஊற்றணும்? பத்து முறை. சரியா? அடுத்து விடை காண்கன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பிக்சர்ல முதல்ல இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க. இதுல எத்தனை லிட்டர் அப்படின்னு நம்ம தான் எழுதணும். இதுல என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு லிட்டர், அதனால ஒண்ணு. இதுலயும் ஒரு லிட்டர் கொடுத்துருக்காங்க, அதனால ஒண்ணு. ஒண்ணு கூட்டல் ஒண்ணு அப்படின்னா நமக்கு ரெண்டு லிட்டர், அதனால ரெண்டுன்னு போட்டுருவோம். சரியா? அடுத்து இதுலயே ரெண்டு லிட்டர் இருக்கு. ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டு லிட்டர். அதுக்கப்புறம் இது ஒண்ணு, இது ஒண்ணு, இதுல ரெண்டு லிட்டர். இதை ரெண்டையும் நம்ம கூட்டணும். கூட்டினா நமக்கு நாலு லிட்டர். இதுல நாலு கொடுத்துருக்காங்களா? அடுத்து இந்த பிக்சரை பாருங்க. இதுல வந்து ஒண்ணு, ரெண்டு, மூணு, மூணு லிட்டர் கொடுத்துருக்காங்க. மூணு ஒரு லிட்டர் can கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுல வந்து ஒரு ஐநூறு மில்லி லிட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ரெண்டு மூணு லிட்டர் கூட்டல் ஐநூறு மில்லி லிட்டர். இதை கூட்டினா என்ன? மூணு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் வரும். இந்த மூணு கேனு, மூணு ஒரு லிட்டர் can. அடுத்து இது ஒரு ஐநூறு மில்லி லிட்டர். அடுத்து இதுல பாருங்க, பயன்படுத்திய அளவை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து முதல்ல எவ்வளவு இருக்கு நமக்கு? இது வந்து பயன்படுத்தாத மொத்த அளவு. சரியா? ஒரு கிளாஸ்ல தண்ணி இருக்கு, எவ்வளோன்னு பாருங்க. நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு. இதுல வந்து ஐநூறு மில்லி லிட்டர் தண்ணி இருக்கு. இதை இந்த இந்த பையன் குடிக்கிறான். குடிக்கும்போது எவ்வளவு குடிச்சிருக்கான் அப்படிங்கிறத இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல வந்து ஒவ்வொரு அளவுக்குமே நமக்கு நூறு நூறா கூட்டிட்டு இருக்கா. இதுல அப்ப எவ்வளவு குடிச்சிருக்கான்னு பாருங்க. நூறு, இரநூறு, முந்நூறு. இதுல முந்நூறு மில்லி லிட்டர் தண்ணிய அந்த பையன் குடிச்சிருக்கான். மீதி எவ்வளவு இருக்கு? அதாவது இதுல மொத்தம் ஐநூறு, அதுல முந்நூறு மில்லி லிட்டர் அவன் குடிச்சிருக்கான். மீதி எவ்வளவு? இரநூறு மில்லி லிட்டர். சரியா? அடுத்து இதுல பாருங்க, ஐம்பது லிட்டர் தண்ணி அந்த வாளியில இருக்கு. அத இந்த இந்த பையன் வந்து குளிக்கிறான். குளிக்கும்போது அது காலி ஆகுது. எவ்வளவு காலி ஆகுது அப்படிங்கிறத பாருங்க. இதுல பத்து பத்தா லிட்டர் கணக்குல கூட்டியிருக்காங்களா? இது வந்து பத்து, இருபது, முப்பது, நாற்பது, நாற்பது லிட்டர் தண்ணியை அவன் வந்து குளிச்சிருக்கான். இப்போ மொத்தம் ஐம்பது லிட்டர், அதுல நாற்பது லிட்டர் தண்ணியை குளிச்சுட்டான். மீதி எவ்வளவு அப்படிங்கிறத கழிச்சு போடணும். மீதி பத்து லிட்டர். சரியா? பத்து லிட்டர் தண்ணி வந்து மீதி இருக்கு. இதுல அடுத்த கணக்கை பாருங்க. இதுல வந்து ஒரு உருளையில தண்ணி நிரப்பியிருக்காங்க. அதுல வந்து எவ்வளவு நிரப்பியிருக்காங்கன்னு பாருங்க. இதுல நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறுன்னு இருக்கு. இதுல நூறு மில்லி லிட்டர் இருக்கு, இதுல நூறு மில்லி லிட்டர் இருக்கு, இதுலயும் நூறு மில்லி லிட்டர். இது எல்லாத்தையும் இதுல கூட்டல் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கூட்டணும் அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் கூட்டினா நூறு, இரநூறு, முந்நூறு. அப்போ முந்நூறு மில்லி லிட்டர். சரியா? அடுத்து இரண்டாவது இந்த கே கேள்விக்கு அவங்களே விடையளிச்சிட்டாங்க. நம்ம ரெண்டாவது கேள்வியில இருந்து விடையளிக்கலாம். இந்த கேள்விக்கு பாருங்க, இந்த பாட்டிலில் வந்து இரநூறு மில்லி லிட்டர் நிரப்பியிருக்காங்க. அதனால நாம இரநூறு மில்லி லிட்டர் அப்படின்னு இதுல கீழே போட்டுக்கிறோம். இதுல நானூறு மில்லி லிட்டர் வரைக்கும் நிரப்பியிருக்காங்க. அதனால நானூறு மில்லி லிட்டர். இதுல வந்து ஐநூறு மில்லி லிட்டர் வரைக்கும் இருக்கு தண்ணி. அதனால ஐநூறு மில்லி லிட்டர். இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டணும். இரநூறு மில்லி லிட்டர் கூட்டல் நானூறு மில்லி லிட்டர் கூட்டல் ஐநூறு மில்லி லிட்டர். இதை கூட்டினோம்னா நமக்கு எவ்வளோ வரும்னா ஆயிரத்தி நூறு மில்லி லிட்டர் வரும். அதை வந்து நாம லிட்டர் கணக்கில் எழுதியிருக்கோம். ஒரு லிட்டர்னா ஆயிரம் மில்லி லிட்டரா? அதனால ஒரு லிட்டர் நூறு மில்லி லிட்டர் அப்படின்னு நாம இதை எழுதியிருக்கோம். அடுத்து மூணாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதுல வந்து பாருங்க, இதுல ஐநூறு மில்லி லிட்டர்ல நிரப்பி இருக்கு. இதுல நானூறு மில்லி லிட்டர், இதுல முந்நூறு மில்லி லிட்டர். இது எல்லாத்தையுமே நாம இப்போ கூட்டணும். இதுல ஐநூறு மில்லி லிட்டர் அப்படி போட்டுக்கிறோம். இதை நானூறு மில்லி லிட்டர், முந்நூறு மில்லி லிட்டர், இதை எல்லாத்தையும் கூட்டுறோம். கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூறு மில்லி லிட்டர் கிடைக்கும். அதை லிட்டர்ல மாற்றி ஒரு லிட்டர் இரநூறு மில்லி லிட்டர் அப்படின்னு நாம இப்போ போட்டிருக்கோம். சரியா? அடுத்து நான்காவது, இதுல வந்து ஆயிரம் மில்லி லிட்டர் தண்ணி நிரப்பியிருக்காங்க. இதுல வந்து எது வரைக்கும் நிரம்பியிருக்கு? ஐநூறு. இதுல எவ்வளவு நிரம்பியிருக்கு? எண்ணூறு. இப்போ இதை மூன்றையும் நம்ம கூட்டுதோம். கூட்டினோம்னா நமக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு மில்லி லிட்டர் கிடைக்கும். அதை லிட்டர்ல மாத்திருக்கோம். ரெண்டு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர். அடுத்து இதுல என்ன கொடுத்துருக்காங்க? லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றி விடை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல லிட்டர்ல இருக்கு, அதை நாம மில்லி லிட்டரா எழுதணும். இது கூட்டல் இது, இது ரெண்டையும் கூட்டி மில்லி லிட்டர்ல நாம எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. முதல் கேள்விக்கு அவங்களே விடை எழுச்சிருக்காங்க, பார்க்கலாம். இது வந்து ஐந்து லிட்டர், இது வந்து நானூறு மில்லி லிட்டர். இது ரெண்டையும் கூட்டியிருக்காங்க. இது ஐந்து லிட்டரை ஐந்து லிட்டர் கூட்டல் நானூறு மில்லி லிட்டர். இதுல ஐந்து லிட்டரை மில்லி லிட்டரா மாத்திருக்காங்க. ஐயாயிரம் மில்லி லிட்டர். அதாவது ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டரா, அதனால நமக்கு ஐந்து லிட்டருங்கிறது ஐயாயிரம் மில்லி லிட்டரா மாறும். ஐயாயிரம் மில்லி லிட்டர் கூட்டல் நானூறு மில்லி லிட்டர், இது ரெண்டையும் கூட்டினோம்னா ஐயாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. அடுத்து உள்ளதை நாமளே எழுதலாம். இதை பாருங்க, ரெண்டாவது நாலு லிட்டர் கூட்டல் முந்நூற்றம்பது மில்லி லிட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நாலு லிட்டர் கூட்டல் முந்நூற்றம்பது மில்லி லிட்டர் அப்படின்னு எழுதிக்கிறணும். அடுத்து நாலு லிட்டருங்கிறது நாலாயிரம் மில்லி லிட்டரா மாறும், கூட்டல் முந்நூற்றம்பது மில்லி லிட்டர். அதாவது ஒரு லிட்டருங்க ஆயிரம் லிட்டரா, ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டரா, அதனால நாலு லிட்டர் அப்படிங்கிறது நாலாயிரம் மில்லி லிட்டர் கூட்டல் முந்நூற்றம்பது மில்லி லிட்டர். இது இது ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு நாலாயிரத்தி முந்நூற்றம்பது மில்லி லிட்டர் அப்படின்னு வந்துடும். அடுத்து இதுல என்னது ஆறு லிட்டர் கூட்டல் அறுநூத்தம்பது மில்லி லிட்டர். இது வந்து ஆறு லிட்டர் கூட்டல் அறுநூத்தம்பது மில்லி லிட்டர் அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்து இதுல வந்து ஆறு லிட்டரை மில்லி லிட்டரை மாற்றும் போது ஆறாயிரம் மில்லி லிட்டர் கூட்டல் அறுநூத்தம்பது மில்லி லிட்டர். இது ரெண்டையும் கூட்டினோம்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். அடுத்து நான்காவது ரெண்டு லிட்டர் கூட்டல் ஐம்பது மில்லி லிட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு லிட்டர் கூட்டல் ஐம்பது மில்லி லிட்டர், இதை வந்து ரெண்டு லிட்டரை ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் அப்படின்னு மாற்றிருக்கோம். கூட்டல் ஐம்பது மில்லி லிட்டர், இது ரெண்டையும் கூட்டணும்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது மில்லி லிட்டர். இதில் பாருங்க, அடுத்து ஒரு லிட்டர் கூட்டல் நூற்றி இருபது மில்லி லிட்டர். இதில் வந்து ஒரு லிட்டர் கூட்டல் மு நூற்றி இருபது மில்லி லிட்டர், இந்த ஒரு லிட்டரை ஆயிரம் மில்லி லிட்டர் அப்படின்னு மாற்றிருக்கோம். கூட்டல் நூற்றி இருபது மில்லி லிட்டர், இது ரெண்டையும் கூட்டினோன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது மில்லி லிட்டர். அடுத்த பக்கத்தை பாருங்க. அடுத்த பக்கத்துல இந்த படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் நாம. இது வந்து யானை. யானை எவ்வளவு பழச்சாறு வச்சிருக்குன்னா ஆறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர் அப்படின்னு பழச்சாறு வைத்திருக்கு. அதாவது இந்த இரண்டு முயல்களுக்கும் திருமண நாள், சரியா? திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லி இவங்க எல்லாருமே பழச்சாறு கொண்டு வராங்க அந்த முயல்களுக்கு. யானை என்ன, யானை எவ்வளோ கொண்டு வருதுன்னா ஆறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர் கொண்டு வருது. ஒட்டகச்சிவிங்கி எவ்வளோ கொண்டு வருது? ரெண்டு லிட்டர் பழச்சாறு கொண்டு வருது. அடுத்து மாடை பாருங்க. மாடு வந்து நாலு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர் பழச்சாறு கொண்டு வருது. இங்க பாருங்க, இது அணில் வந்து ஐநூறு மில்லி லிட்டர் கொண்டு வருது, சரியா? அடுத்து இந்த குரங்கு, குரங்கு அங்கிருந்து பார்த்துட்டு நிக்கி. இது எல்லாமே நாம பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள், சரியா? அடுத்து இதை நம்ம இப்போ பார்த்தாச்சு. இதுல இருந்து கீழே உள்ள வினாக்களுக்கு விடையளிப்போம். முதல் கேள்வியை பாருங்க. யானையும் ஒட்டகச்சிவிங்கியும் அன்பளிப்பாக கொடுத்த பழச்சாறின் அளவுகளை கூட்டினால் வரும் அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யானை எவ்வளவு கொண்டு வருது? யானை கொடுத்த பழச்சாறின் அளவு ஆறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர். ஒட்டகச்சிவிங்கி கொடுத்த பழச்சாறின் அளவு எவ்வளவு? ரெண்டு லிட்டர். இது ரெண்டையும் நாம கூட்டணும். கூட்டினோம்னா நமக்கு யானையும் ஒட்டகச்சிவிங்கியும் அன்பளிப்பாக கொடுத்த பழச்சாறின் அளவு எவ்வளவுன்னு தெரிஞ்சிரும். பாருங்க, ஆறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர் கூட்டல் ரெண்டு லிட்டர் எவ்வளவு கிடைக்கும் நமக்கு? எட்டு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர் அப்படின்னு கிடைக்கும். அதுதான் இதுல எழுதியிருக்கோம், எட்டு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர், சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். யானை கொடுத்த பழச்சாறின் அளவிலிருந்து மாடு கொடுத்த பழச்சாறின் அளவை கழித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யானை கொடுத்த பழச்சாறின் அளவு எவ்வளவு? ஆறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர். மாடு கொடுத்த பழச்சாறின் அளவு எவ்வளவு? நாலு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர், சரியா? இதை ரெண்டையும் நாம கழிச்சோம்னா நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? ரெண்டு லிட்டர் அப்படி கிடைக்கும். இந்த முந்நூறு முந்நூறும் கழிஞ்சு ஜீரோவாயிரும். ஆறுல இருந்து நாலு கழிச்சோம்னா ரெண்டு, சரியா? நமக்கு ரெண்டு லிட்டர் கிடைக்கும். யானை கொடுத்த பழச்சாறின் அளவிலிருந்து மாடு கொடுத்த பழச்சாறின் அளவை கழித்தால் நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? ரெண்டு லிட்டர் கிடைக்கும், சரியா? அடுத்து ஒட்டகச்சிவிங்கி அன்பளிப்பாக கொடுத்த பழச்சாறின் அளவை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நமக்கு தெரியும், ஒட்டகச்சிவிங்கி கொடுத்த பழச்சாறின் அளவு ரெண்டு லிட்டர், சரியா? இதுல ரெண்டு லிட்டர் அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்து நான்காவது கேள்வி, யானையிடம் உள்ள அளவில் இருந்து அணிலுக்கு ஐநூறு மில்லி லிட்டரும் குரங்கிற்கு எழுநூத்தி ஐம்பது மில்லி லிட்டரும் கொடுத்தால் யானையிடம் உள்ள மீதி பழச்சாறின் அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நமக்கு வந்து அணிலுக்கு கொடுத்த பழச்சாறின் அளவு எவ்வளவு? ஐநூறு மில்லி லிட்டர். குரங்கிற்கு கொடுத்த பழச்சாறின் அளவு எவ்வளவு? எழுநூத்தம்பது. இதுல கொடுத்துருக்காங்களா? அது ரெண்டையும் நம்ம ஃபர்ஸ்ட் கூட்டி போட்டுக்கிடணும். ஐநூறு கூட்டல் எழுநூத்தம்பது ரெண்டையும் கூட்டினா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் வரும். அதை வந்து லிட்டர்ல மாத்திக்கிட்டோம்னா ஒரு லிட்டர் இரநூத்தம்பது மில்லி லிட்டர் அப்படின்னு வரும். சரியா? அடுத்து நாம வந்து யானை கொடுத்த பழச்சாறின் அளவு எவ்வளவு அப்படின்னு போட்டுக்கணும். ஆறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர். அதுல இருந்து அணிலுக்கும் குரங்கிற்கும் கொடுத்த பழச்சாறின் அளவு இந்த இதுல எழுதியிருக்கோமா, ஒரு லிட்டர் இரநூத்தம்பது மில்லி லிட்டர். அதை வந்து கழிச்சிடணும். ஒரு லிட்டர் இரநூத்தம்பது மில்லி லிட்டர். யானை கொடுத்த ஆறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர்ல இருந்து அணிலுக்கும் குரங்கிற்கும் கொடுத்த பழச்சாறு ஒரு லிட்டர் இரநூத்தம்பது மில்லி லிட்டரை நாம கழிக்கணும் கழிக்கணும். இதுல இருந்து இதை கழிச்சோம்னா நமக்கு மீதி உள்ள பழச்சாறின் அளவு நமக்கு கிடைச்சிரும். முந்நூறுல இருந்து இரநூத்தம்பது கழிச்சோம்னா ஐம்பது மில்லி லிட்டர். ஆறுல இருந்து ஒன்றை கழிச்சோம்னா அஞ்சு லிட்டர். சரியா? நமக்கு இதுதான் பதில், ஐந்து லிட்டர் ஐம்பது மில்லி லிட்டர். இப்போ நமக்கு யானை கொடுத்த பழச்சாறின் அளவுல இருந்து அணில் குரங்கு ரெண்டுக்கும் கொடுத்த பழச்சாறின் அளவை கழிச்சோம்னா நமக்கு மீதி இருக்கிற பழச்சாறின் அளவு எவ்வளவு? ஐந்து லிட்டர் ஐம்பது மில்லி லிட்டர். இதுதான் இதற்கான பதில். பார்த்துக்கோங்க, ஐந்து லிட்டர் ஐம்பது மில்லி லிட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். நன்றி.